தமிழகத்தில் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்கள் வாகனத்துக்கு auto, car, Tata Ace, Bolero pickup, lorry, J C B, tractor எந்த வாகனத்துக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் செய்ய போனீங்கனாலும் இந்த மூணு விஷயத்தை மட்டும் கவனத்தில் கொண்டு பாலிசி எடுங்க. முதலாவது விஷயம், நீங்கள் வச்சிருக்கிற வாகனத்துக்கும் அந்த வாகன கம்பெனிக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கம்பெனிக்குமான கேஷ்லெஸ் கேரேஜ் டைஎஃப் இருக்கா அப்படிங்கிறத முக்கியமாக பாருங்கள். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எடுக்க போகிற இன்சூரன்ஸுக்கு உங்கள் வாகனம் சமீபத்திய வாகனமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஜீரோ டிப்ரிசியேஷன் இன்சூரன்ஸ் எடுக்க முடியுமாங்கிறத கண்டிப்பாக கவனிச்சு பாருங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், காவல்துறைக்கு பயந்தோ சட்டத்திற்கு பயந்தோ மட்டும் இன்சூரன்ஸ் எடுக்காம அவசர காலங்களில், விபத்து காலங்களில் நம்ம வாகனத்துக்கு கிளைம் சப்போர்ட்டு நல்ல கம்பெனியில் பெற முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சு எடுங்க. நம்ம எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் ஏஜென்சி நம்மளுடைய ஃபோன் கால்களை முறையாக அட்டன் செஞ்சு நமக்கு ஒரு அவசரமான காலங்களில் நமக்கு சரியான முறையில் வழிகாட்டுறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களுடைய வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் எடுங்க. நீங்கள் வாகன இன்சூரன்ஸ் எடுக்கும்போது இந்த மூணு விஷயங்களை கவனத்தில் கொண்டு எடுங்க. இது போன்ற சிறப்பான முறையில் உங்கள் வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணுமா? இதுவரைக்கும் எங்களோட இன்சூரன்ஸ் எடுத்து விபத்து காலங்களில் நாங்கள் சிறந்த முறையில் கிளைம் சர்வீஸ் செய்து கொடுத்த வாடிக்கையாளருடைய பின்வரக்கூடிய பேட்டிகளை பாருங்கள். அவங்களோட மகிழ்ச்சிகரமான பேட்டிகளை பார்த்துட்டு உங்கள் விவரங்களையும் உங்கள் வண்டியின் பெயர் விவரங்களையும் எங்களுடைய லிங்க்ல பதிவு பண்ணுங்கள். எங்கள் குழுவினர் உங்களுக்கான சிறப்பான இன்சூரன்ஸை மிகச்சிறந்த கிளைம் சப்போர்ட்டோட செஞ்சு கொடுக்க எப்போவுமே தயாராக இருக்கிறோம்.
இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. உடனே ஃபோன் அடித்தோடனே எல்லாமே கேட்டாங்க, என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி ரைட் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அனுப்பி விட்டுனா உடனே பண்ணி விட்டு பண்ணி கொடுத்தாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு போன மாதம் நவம்பர் மா நவம்பர் மூணாந்தேதி ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு. கொஞ்சம் மேஜரான ஆக்சிடென்ட் தான். ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே எஸ்டிமேட் கொடுத்தாங்க சிவா மாருதியில். அப்புறம் நம்ம ஃபோட்டோ எல்லாமே நான் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மோட்டருக்கு எல்லாமே எல்லாமே அனுப்பிட்டேன். அவங்களும் எல்லாமே உடனே உடனே எல்லாமே பாஸ் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸில் எல்லாமே எனக்கு எல்லாம் இது பண்ணி கொடுத்துட்டாங்க, அப்லோட் கொடுத்துட்டாங்க சிவா மாருதியில். அப்புறம் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் சம்திங் பில்லு வந்திருந்தது. எனக்கு வந்து ஒரு நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்சூரன்ஸ்லேருந்து பண்ணி கொடுத்தாங்க.
சின்ன ஆக்சிடென்ட், கண்ணாடி வந்து நொறுங்கியிருக்கு என்னோட வண்டியில். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் மோட்டருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து இன்சூரன்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணேன். அவங்க எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அவங்க கிளைம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ கண்ணாடி வந்து ஃப்ரண்டில் ஒரு லாரி போய்கிட்டு இருந்துச்சு, டிப்பர் லாரி.
சரி.
அதுலேருந்து கண்ணா கல் வந்து பட்டு நம்ம கண்ணாடியில் பட்டுருச்சு. அப்போ உடனே அவங்க தகவல் தேவி மேடத்துக்கு தகவல் சொன்னேன்.
சரி.
உடனே அவங்க அதுக்கு அப்புறம் இப்போ ஒருத்தர் நம்பர் கொடுத்தாங்க.
சரி.
அவரை கான்டாக்ட் பண்ணோம். அவர் உடனே பண்ணி உடனே கம்பெனிலேருந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க, மாட்டி விட்டாங்க.
எல்லாமே உடனே உடனே நடந்துருச்சா?
எல்லாம் உடனே டக்கு டக்குன்னு நடந்துச்சு நடந்துச்சு.
தொடர்ந்து விழிப்புணர்வு வீடியோக்களுக்கான எங்களுடன் இணைந்திருங்க. Friends insurance. நன்றி.